சிம்மராசி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். தங்களுடைய வாழ்வில் தானாக நடக்க போகும் நல்லது என்று சொல்லக்கூடிய வகையில் ராசிக்கு நான்கு மற்றும் ஒன்பதாம் இடத்தின் அதிபதியாகவும் ராசியின் அதிபதியான சூரியனுக்கு நட்பு கிரகமாகவும் இருக்கக்கூடிய செவ்வாய் இந்த வேளையில் விரயஸ்தானம் ஆகிய பனிரெண்டாம் இடத்தில் நீச்ச நிவர்த்தி பெற்று ஜென்ம ராசிக்குள் நுழையக்கூடிய இந்த தருணம் என்பது உறுதியாகவே தானாக நடக்க போகும் நல்லது என்று சொல்லக்கூடிய வகையில் மிக சிறப்பான வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் உறுதியாகவே சிம்மராசிக்காரர்களுடைய வாழ்வில் ஏற்படுத்தி கொடுக்க போகிறது. ஏனென்றால் சிம்மராசிக்காரர்களை பொறுத்தவரைக்கும் பொதுவாகவே வீரத்தை விளைநிலமாக கொண்டிருக்கக்கூடிய செவ்வாய் ராசியின் அதிபதியான சூரியனுக்கு நட்பு கிரகமாகவும் நவ கிரகங்களிலேயே மனித வாழ்வுல மிகப்பெரிய அளவிலான மங்களகரமான சுப நிகழ்வுகள் கைகூட வேண்டும் என்றாலும் வீரத்தை விளைநிலமாக கொண்டிருக்கக்கூடிய செவ்வாயின் அருள் இருந்தால் மட்டும்தான் அது நிச்சயமாக சாத்தியமாகும். அதோடு மட்டுமல்லாது துணிச்சல் நிறைந்த பணிகளை மேற்கொள்ள வேண்டும் என்றாலும் செவ்வாயின் அருள் நிச்சயமாக வேண்டும். அதிலும் குறிப்பாக மருத்துவத்துறை, விளையாட்டுத்துறை மற்றும் காவல்துறை, இராணுவம் என பலவற்றில் பணியாற்ற வேண்டும் என்றாலும் உறுதியாக செவ்வாயின் ஆளுமை அதிகமாக இருந்தால் மட்டும்தான் அவை கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் நிச்சயமாக உண்டு. அந்த அளவிற்கு வீரத்தை விளைநிலமாக கொண்டிருக்கக்கூடிய செவ்வாய் இந்த வேளையில் விரயஸ்தானமாகிய பனிரெண்டாம் இடத்தில் இருந்து விலகி ஜென்ம ராசிக்குள் நுழைகிறாருங்க. ராசிக்கு சுகாதிபதியும் பாக்யாதிபதியுமாக இருக்கக்கூடிய அவர் மிக வலுவாக பொதுவாகவே ஜென்ம ராசிக்குள் வருவது சாதகமற்ற அமைப்பு என்று பார்க்கப்பட்டாலும் அவர் ராசியின் அதிபதியான சூரியனுக்கு நட்பு கிரகமாகவும் ராசிக்கு சகாயமானவராகவும் பார்க்கப்படுகிறார். அப்படிப்பட்டவர் விரயஸ்தானத்தில் இருப்பதை காட்டிலும் ஜென்ம ராசிக்குள் நுழைந்திருக்கக்கூடிய இந்த தருணம் என்பது மிக பெரிய அளவிலான நெருக்கடிகளையும் சிரமங்களையும் உறுதியாக விளக்குவதோடு சிம்மராசிக்காரர்கள் கையில் எடுக்கக்கூடிய காரியங்களை அதிரடியாகவும் தடாலடியாகவும் செய்து முடிக்கக்கூடிய வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் உறுதியாகவே ஏற்படுத்தி கொடுக்கிறார். எனவே மிக பெரிய அளவில் இருக்கக்கூடிய தடை தாமதம், சிக்கல் என்று இருக்கக்கூடிய பல காரியங்களை விரைவாகவும் துரிதமாகவும் இந்த தருணத்தில் தகர்த்தெறிந்து முன்னேற்றம் நிறைந்தவையாக மாற்றி கொடுக்கக்கூடிய சந்தர்ப்பத்தை ஏற்படுத்தி கொடுக்கிறார். அதோடு மட்டுமல்லாது மங்களகாரகன் விரயத்தில் இருப்பதை காட்டிலும் ஜென்மத்திற்குள் வந்திருப்பதால் பல்வேறு வகையான சுப நிகழ்வுகள் உறுதியாகவே கைகூடுவதற்கான சந்தர்ப்பம் நிச்சயமாக சிம்மராசிக்காரர்களுக்கு உண்டு. மேலும் நவ கிரகங்களிலே குரு சனி என்ற இரண்டு கிரகங்களுக்கு அடுத்தபடியாக சிறப்பு பார்வை உண்டு என்று சொன்னால் அது நிச்சயமாக இந்த வேளையில் செவ்வாய் மட்டும் என்று சொல்லிவிட முடியும். அந்த அளவிற்கு வல்லமை பெற்ற செவ்வாயை பொறுத்த வரைக்கும் இந்த வேளையில் அதிரடியான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய அமைப்பில் ஜென்மத்திற்குள் நுழைந்திருப்பதால் மிக சிறப்பான வாய்ப்புகள் உறுதியாக உங்களை தேடி வரும். பூமிக்காரகன், மங்களக்காரகன், சகோதரக்காரகன், உத்வேகக்காரகன் என பல பெயர்களில் அழைக்கக்கூடிய செவ்வாயை பொறுத்த வரைக்கும் அவர் ஜென்ம ராசிக்குள் வருவது, குறிப்பாக மங்களகரமான இடங்களில் சஞ்சரிப்பதை காட்டிலும் ஜென்ம ராசிக்குள் இருப்பதால் சிறப்பான மாற்றம் உறுதியாகவே உங்களை தேடி வரும் என்பதை திட்டவட்டமாக எடுத்து காட்டுகிறார். எனவே இந்த வேளையில் மிக பெரிய அளவிலான நெருக்கடி என்று இருக்கக்கூடிய பணிகளை கூட உத்வேகமும் உற்சாகமும் குறையாத வகையில் சாதுரியமாகவும் சாமர்த்தியமாகவும் செய்து முடிக்கக்கூடிய நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாகவே சிம்ம ராசிக்காரர்களுக்கு கிடைக்கிறது என்பதை திட்டவட்டமாக எடுத்து காட்டுகிறாருங்க. வீரத்தை விளைநிலமாக கொண்டிருக்கக்கூடிய செவ்வாய் அது மட்டுமல்லாது இந்த வேளையில் சிம்மராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் ஜென்ம ராசிக்குள் நுழைந்து பல்வேறு இடங்களை பார்த்தாலும் சப்தம பார்வையால் மிக வலுவாக ஏழாம் இடத்தை பார்க்கக்கூடிய இந்த வேளையில் எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகும். குறிப்பாக சிம்ம ராசிக்கார பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் குரு பகவான் வலுவாக லாபஸ்தானத்திலும் சுக்கிரன் ஒன்பதிலும் பலம் பெறக்கூடிய இந்த வேளையில் செவ்வாய் ஜென்மத்திற்குள் வந்திருப்பதால் பெண்மணிகள் எதிர்பார்க்கக்கூடிய பல நல்ல சுப நிகழ்வுகள் உறுதியாகவே கைகூடும். நீங்கள் திட்டமிட்டபடியே தங்களுடைய வாழ்வில் அடுத்த கட்ட இடத்தை நோக்கி நகர்வதற்கான சந்தர்ப்பம் கிடைக்கும். குறிப்பாக நிம்மதி நிறைவாக கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாகவும் எந்த விதமான கவலையும் இல்லாமல் மகிழ்ச்சியுடன் தூக்கத்தை விரைவாக சந்திக்கக்கூடிய ஒரு தருணமாகவும் அமைகிறது. எனவே மிக பெரிய அளவிலான மாற்றம் குறிப்பாக சிம்ம ராசிக்கார பெண்மணிகளின் வாழ்வில் நிறைவாகவே ஏற்படுத்தி கொடுக்கிறார் செவ்வாய். பல்வேறு வகையான தோஷங்களை இந்த தருணத்தில் தவிடுபடியாக்குவதால் மங்களகரமான பல சுப நிகழ்வுகளும் உறுதியாகவே கைகூடுவதற்கான சந்தர்ப்பம் இந்த வேளையில் நிறைவாக கிடைக்கிறது. குடும்பத்திற்கென நேரம் ஒதுக்க முடியவில்லை என்று ஆதங்கப்பட்ட சிம்மராசிக்காரர்களுக்கு குடும்பத்துடன் நேரத்தை ஒதுக்கி பல்வேறு வகையான சுப நிகழ்வுகளில் மகிழ்ச்சியை பரிமாறிக்கொள்வதற்கான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் கிடைக்கப் போகிறது. அதோடு மட்டுமல்லாது பொறுமையாக ஆமை வேகத்தில் நடைபெறக்கூடிய பணிகளை இனி விரைவாகவும் துரிதமாகவும் செய்து முடிக்கக்கூடிய ஆற்றல் கிடைப்பதோடு அவற்றை துல்லியமாக மேற்கொள்வதற்கான சந்தர்ப்பமும் லாபஸ்தானத்தில் வலுவாக வீற்றிருக்கக்கூடிய குரு மற்றும் புதனும் ஏற்படுத்தி கொடுப்பதால் அதிரடியாக பணிகளை மேற்கொள்வதோடு துல்லியமாகவும் மேற்கொள்வதற்கான சந்தர்ப்பம் நிச்சயமாக உண்டு. முன்கோபத்தை தவிர்த்து மிக சாதுரியமாக மிக பெரிய அளவிலான பணிகளை செய்து முடிக்க முடியும். குடும்பத்தில் அன்பும் பாசமும் அதிகரிக்கக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. கொடுக்கல் வாங்கலில் ஏற்பட்ட சிக்கல்கள் உள்ளிட்ட பல்வேறு வகையான சிக்கல்களை இந்த தருணத்தில் முற்றிலுமாக விலக்கி முன்னேற்றம் நிறைந்த ஒரு தருணமாக மாற்றிக்கொள்ள முடியும். தொழில்துறை, வியாபாரத்துறையில் இருக்கக்கூடிய பல நெருக்கடிகள் விலகும். குறிப்பாக உத்தியோகம் சார்ந்த பணிகளில் உங்களுக்கு தொல்லை கொடுத்து வந்த நபர் நிச்சயமாக மாற்றத்தை சந்திக்கக்கூடிய வகையில் இடமாறுதலோ அல்லது உங்களுக்கு தொல்லை கொடுக்காத வகையில் மாற்றத்தை சந்திக்க போகிறாருங்க. எனவே உத்தியோகம் சார்ந்த பணி உறுதியாகவே சிம்மராசிக்காரர்களுக்கு மகிழ்ச்சி நிறைந்த சூழலை ஏற்படுத்தி கொடுப்பதற்கான முதன்மையான சந்தர்ப்பத்தை உருவாக்கி கொடுக்கிறது. செய்யும் தொழிலே தெய்வம் என்று கடுமையாக உழைத்து வரக்கூடிய சிம்மராசிக்காரர்களுக்கு இந்த தருணத்தில் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய அரசாங்க காரியங்களில் வெற்றி கிடைக்கும். எந்த ஒரு காரியத்தை கையில் எடுத்தாலும் தெளிவான கண்ணோட்டத்தோடு அணுகுவதால் அதில் இருக்கக்கூடிய சிரமங்கள் அனைத்தையும் விலக்கி உச்சபட்ச வளர்ச்சியை உறுதியாக சந்திப்பதற்கான சந்தர்ப்பம் கிடைக்கிறது. உங்களுடைய அடுத்த கட்ட திட்டங்களை ஸ்மார்ட்டாக செய்து முடிக்க முடியும். மிகப்பெரிய அளவிலான சவால் நிறைந்த பணிகளை கூட சாதுரியமாக செய்யக்கூடிய ஆற்றல் இந்த வேளையில் கிடைக்கிறது. கலைத்துறை ரீதியான பணிகளில் திறமையை முற்றிலுமாக வெளிக்கொணரக்கூடிய ஒரு அற்புதமான தருணமாக மாற்றி கொடுக்கிறாருங்க செவ்வாய். எனவே இந்த சந்தர்ப்பத்தை சரியான முறையில் பயன்படுத்தி கொள்ளுங்கள். அதோடு மட்டுமல்லாது மிக பெரிய அளவிலான நெருக்கடி என்று இருக்கக்கூடிய பல காரியங்களில் சிறப்பான மாற்றம் உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது. அரசியல் சார்ந்த பணிகளில் நம்பிக்கை இழந்த சூழலில் நம்பிக்கை அதிகரிக்கக்கூடிய வகையில் பல நன்மை நிறைந்த வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாகவே இந்த வேளையில் உங்களை தேடி வரும். மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள உறுதியாகவே இந்த வேளையில் நீங்கள் நினைத்தபடியே வாரத்தில் செவ்வாய்க்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள முருகபெருமான் ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். பல்வேறு வகையான துறைகளில் தானாக நடக்கப் போகும் நல்லது என்று சொல்லக்கூடிய வகையில் பல நன்மை நிறைந்த வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாகவே உங்களை தேடி வருவதற்கான முதன்மையான அதிர்ஷ்ட யோகம் நிச்சயமாக சிம்மராசிக்காரர்களுக்கு எந்தவிதமான சிக்கலும் சிரமமும் இன்றி எளிதில் கைகூடும் என்பதில் சந்தேகமே இல்லை.